நான் சொல்கிற ஒரு மூணு டீ காஃபி, இது டீன்னு வச்சுக்கிட்டாலும் சரி காஃபின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு குடிக்கலாம். ஆனால் மூணு குடிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது என்ன உங்களுக்கு இதனால் விளைவுகள் என்ன, பாசிட்டிவாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் point nought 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 one percent கூட வராது. ஏன்னா இது எல்லாமே இயற்கையில் தயாரிக்கப்பட்டது. ஸோ அப்படின்னா என்ன சக்தி வாய்ந்ததுன்னு பாருங்கள். இதெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இதெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கும் பொழுது இவ்வளோ ஒரு அற்புதமான தானியங்கள் நம்மக்கிட்ட இருக்குங்கும் பொழுது நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது? ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிங்க. ஒரு முப்பது நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு இந்த கடுக்காய், இந்த சுக்கு, இந்த இஞ்சி நம்ம உடம்புல ஒரு புது ஒரு தெம்பை கொடுக்கும். லைஃப் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்லாங்க. அன்பு வணக்கம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. உங்கள் சந்தேகங்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அற்புதமாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாங்க, எல்லாரோட கேள்விகள் என்னவாக இருக்குது, டீ காஃபி சாப்பிட்லாமா வேணாமா அப்படிங்கிறது நிறைய கேள்விகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் டீ காஃபியை இந்த நொடியிலிருந்து, வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. உடனே என்ன நினைக்கிறீங்கன்னா, சார் நான் காலையில் காஃபி சாப்பிடாமல் எந்த வேலையுமே என்னால் செயல்படுத்த முடியாது, டீ சாப்பிடாமல் என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது, என்னோடய ஒர்க் டென்ஷன் சார், நான் ஒரு நாளைக்கு அஞ்சு டீ சாப்பிடுவேன், பத்து டீ சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த டீ காஃபிக்கு நான் வச்சுருக்கிற பேர் பால் பாயாசம். ஏன்னா அதில் சர்க்கரை சேர்த்துறீங்க, பால் சேர்த்துறீங்க, சர்க்கரை பத்துலேருந்து இன்னும் சர்க்கரை வேணும்னு சொல்கிறீங்க. ஸோ இது வந்து உடல் நலத்துக்கு கேடு. ஓகேங்களா? நீங்கள் என்னதான் டேப்லெட்டு, மாத்திரை, இயற்கை வைத்தியம் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு உங்களோட ராஜ உறுப்புக்கள், உங்களோட உடலில் இருக்கிற சிறப்பான செல்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த டீ காஃபி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். சார் டீ காஃபி இல்லைன்னா வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. நான் சொல்கிற ஒரு மூணு டீ காஃபி, இது டீன்னு வச்சுக்கிட்டாலும் சரி காஃபின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு குடிக்கலாம். ஆனால் மூணு குடிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது என்ன உங்களுக்கு இதனால் விளைவுகள் என்ன, பாசிட்டிவாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். வாழ்நாள் முழுவதும் இந்த மூணு டீயை குடிங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம் நீங்கள் ஜஸ்ட்டு குடித்து பார்த்துட்டு உங்களோட புரிதல் தன்மையை சொல்லுங்கள். ஜஸ்ட்டு சிக்ஸ்டி டேஸ் கண்டினியூஸாக பண்ணுங்கள். உங்களுக்கே ஒரு மன மாற்றம் இருக்கும், மனம் தெளிவு இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்மளோட வேலைகள் அற்புதமாக செயல்படுத்தலாம். பர்டிகுலராக லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த பீரியட் இஷ்யூ, அந்த கர்ப்பப்பை இஷ்யூ, அந்த டயர்ட்னஸ்ஸு, முகப்பொழிவு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? இது அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. காலையில் இஞ்சி, நண்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். மண்டலம் உண்டு வந்தால், மண்டலம்னா என்னங்க, இருபத்தோரு நாட்கள் உண்டு வந்தால். கேட்டிருக்கீங்களா? நிறைய பேர் அதை கேட்டிருக்கலாம். அதாவது ஒரு மண்டலம் உண்டு வந்தால் கோலூன்றி நடப்பவன் கோல் இல்லாமல் கோலை வீசி குமரன் போல நடப்பான் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அந்த இஞ்சிக்கும் அந்த சுக்குக்கும் அந்த கடுக்காய்க்கும் அந்த அளவுக்கு ஒரு மகிமை இருக்குது. நம்ம இன்னர் ஆர்கான்ஸ் ஃபுல்லாக அற்புதமாக செயல்படும். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவும் நமக்கு வராது. ரொம்ப இளமையாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த செக்ஷுவல் இஷ்யூஸும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கிளியர் ஆகிடும். ஜஸ்ட் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நமக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிட வேண்டியதாக இருக்குது, லேட்டாக வர வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால அன்னைக்கு ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்தை நோக்கி ஓடுறோம், நைட் ஷிஃப்ட் வேலை செய்கிறோம், காலையில் ஆறு மணிக்கு போகிறோம், பத்து மணிக்கு போகிறோம், தூங்குற நேரங்கள் மாறுது. அதனால் நீங்கள் வாழ்க்கை முழுவதும் இதை செயல்படுத்தலாம். குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் point nought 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 one percent கூட வராது. ஏன்னா இது எல்லாமே இயற்கையில் தயாரிக்கப்பட்டது. பர்டிகுலராக அந்த கடுக்காய் பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த கடுக்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, தாயை விட மேலானது கடுக்காய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒரு தாய் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்துறாங்க, அந்த அந்தளவுக்கு சக்தி இருக்குது. அந்த சக்தியை விட இந்த கடுக்காய்க்கு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம ஒன்றும் புரிஞ்சுக்கணுங்க, இந்த கடுக்காய்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. புரியுதுங்களா? நம்மளோட நம்ம தேசத்தில் மட்டும்தான் இருக்குது கடுக்காய், வெளிநாடுகளில் கிடையாது. ஸோ அப்படின்னா என்ன சக்தி வாய்ந்ததுன்னு பாருங்கள். இதெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இதெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கும் பொழுது இவ்வளோ ஒரு அற்புதமான தானியங்கள் நம்மக்கிட்ட இருக்குங்கும் பொழுது நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது? ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து நீங்கள் இதை செயல்படுத்துங்க. அது இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம உடலில் உள்ள அனைத்து ராஜ உறுப்புக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படும். லிவர் சந்தோஷப்படும், ஸ்ப்ளீன் சந்தோஷப்படும், உங்கள் லங்ஸ் சந்தோஷப்படும், உங்கள் ஹார்ட் இருதயம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படும், ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லும். நம்ம கிட்னி அற்புதமாக வேலை செய்யும். இதை விட என்னங்க வேணும்? நீங்கள் ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டி டேஸ் சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட இளமையே பார்த்தீங்கன்னா நம்மளோட செயல்பாடுகள், நம்மளோட சிந்தனை, நம்மளோட மனசே தெளிவாகும். சிறப்பாக செயல்படுத்துங்க. எப்படி செயல்படுத்தணுங்கிற வழிமுறைகள் சொல்கிறேன். இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் நீங்கள் சாப்பிட்ணும். இஞ்சி சாறு சும்மா ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி சாறு புழிஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கங்க, ஒரு ஆஃப் டம்ளர் ஓரளவுக்கு வெது வெது தண்ணியை ஊற்றிக்கங்க. தேன் தேவைப்பட்டால் ஊற்றுங்க, ஓகேங்களா? தேவைப்பட்டால் தேன் இல்லாமையும் சாப்பிடுங்க. ஜஸ்ட் ஒரு ரசித்து குடிங்க. காலையில் இது ஃபஸ்ட்டு இஞ்சி. நண்பகல் அப்படின்னு சொன்னிங்கன்னா லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம், ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு அப்புறம் சுக்கு. சுக்கு ரெண்டு விதமாக சாப்பிட்லாம். பசு நெய் உங்களுக்கு கிடைக்குதுன்னா கடையில் வாங்குறது இல்லைங்க. பசு நெய்ங்கிறது நீங்களே யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வீட்டில் பாலிலிருந்து வெண்ணெய் எடுத்து செய்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நெய்யை கொஞ்சம் வாங்கிக்கிங்க, இல்லை நீங்களே செய்யுங்க. அந்த நெய்யில் ஒரு சிட்டிகை சுக்கு எடுத்துக்கோங்க, நெய்யில் குழப்பி சாப்பிட்ருங்க. இல்லை சார் அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹாஃப் டம்ளர் சுடு தண்ணியில் சுக்கு போட்டு கலக்கி குடிச்சிடுங்க. தேன் வேணும்னா தேன் கலக்கிக்கங்க.
நாட்டு மருந்து கடைக்கு போங்க, சுக்கு பவுடர் கிடைக்குது, சுக்கு கொத்தமல்லி பவுடரும் கிடைக்குது. தாராளமாக அதை கூட நீங்கள் டீயாக குடிக்கலாம். ஆனால் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஆட்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ கண்டிஷனே இதுதான், ஓகேங்களா? மூணாவது, ஒன்றா இரவு நேரம் இல்லை மாலை நேரம். மாலை நேரம் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இந்த கடுக்காய் பவுடர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஹாட் வாட்டர் ரெண்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தேன் ஊற்றிக்குங்க. தேன் இல்லாமையும் நீங்கள் சிறப்பாக சாப்பிட்லாம். இல்லை நான் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்றேன்னா ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா படுக்க போகும்பொழுது ஒரு எட்டு மணிக்கு இதே ப்ராசஸில் கடுக்காயை நீங்கள் சிறப்பாக சாப்பிட்ருங்க. ஜஸ்ட் ஒரு இருபத்தோரு நாள் நீங்கள் ஒரு மண்டலம் சாப்பிட்ட பிறகு உங்களுக்கே ஒரு தெரியும், உங்கள் உடம்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களோட ராஜ உறுப்புக்கள்லாம் அற்புதமாக செயல்படும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் உங்களுக்கு இருக்காது, ஓகேங்களா? ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். உங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கே தெரியும், உங்களோட மனசு சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். உங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக செயல்படுத்துவீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிங்க. ஒரு முப்பது நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு இந்த கடுக்காய், இந்த சுக்கு, இந்த இஞ்சி நம்ம உடம்புல ஒரு புது ஒரு தெம்பை கொடுக்கும். லைஃப் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்லாங்க. இதை மட்டும் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ண வேண்டியதில்லை. இதில் இன்னும் ஒரு சில அட்வான்டேஜ் இருக்குது, கடைசியில் சொல்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்கேஸ் இந்த மூணையும் சிறப்பாக செயல்படுத்துங்க. கொலஸ்ட்ரால் இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அதுக்கு நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்களோ சாப்பிட்லையோ அது உங்களோடது. நீங்கள் சாப்பிட்டாலும் அதை சாப்பிட்டு வாங்க. ஆனால் இதை நீங்கள் செயல்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இதை கண்டினியூ பண்ணிங்கன்னா எல்டிஎல் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் கம்மியாக இருக்கும். ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். எல்டிஎல் உங்களுக்கு இரநூறு இருக்குது, இரநூத்தி பத்து இருக்குன்னா நீங்கள் இதை ஆறு மாதம் செயல்படுத்தி டெஸ்ட் எடுத்து பாருங்கள், கம்மியாக இருக்கும் அதனோட லெவல். புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎல் தேவையான அளவு உங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா உடலுக்கு ஒரு மிகப்பெரிய தெம்பை கொடுக்கும், அதாவது நல்ல சத்துக்கள் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும். அதனால் நம்ம ஹெச்டிஎல் இன்க்ரீஸ் ஆகும். ட்ரைக்ளிசரின்னு சொல்லுவாங்க, இரநூறு முந்நூறு நானூறுலாம் இருக்கும், டக்குன்னு ஒன் ஃபிஃப்டி கீழே கம்மியாகிடும். ஸோ ப்ரெஷர் நீங்கள் எல்லாமே இந்த மூணுமே போதுங்க. இந்த மூணே நமக்கு வர ஒரு மூவாயிரம் நோயை நமக்கு தடை பண்ணிவிடுங்க. அது நம்மளோட பர்டிகுலராக நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ராஜ உறுப்புக்களான lungs, spleen, liver, heart, kidney, அது இல்லாமல் நம்மளோட சிறுகுடல் பெருகுடல் அத்தனையும் ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் செயல்படுத்தி பாருங்கள், உங்களோட தகவலை பரிந்துரை செய்யுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பயன்படுத்தலாம். ஏன்னா இது நான் சொன்னது எல்லாமே வந்து காஸ்ட்டு கம்மியான பொருள் தான். நீங்கள் பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் யூஸ் பண்ணால் போதும். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நீங்கள் தாராளமாக இதை வாங்கி செயல்படுத்தி பாருங்கள். நம்ம முன்னோர்கள் இதை பயன்படுத்தினதுனால தான் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே தான் ஏதாவது நோயினாலே அவங்களுக்கு வந்து தாக்கிச்சு. ஆனால் நமக்கு இன்றைக்கி இருபத்தஞ்சி வயசுலேருந்து நம்ம சுகரில் இருக்கிறோம், பிபியில் இருக்கிறோம், ப்ரெஷரில் இருக்கிறோம், கொலஸ்ட்ராலில் இருக்கோம், இருக்கமா இல்லையா? அப்போது நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். நம்ம பெரியவர்கள் என்ன சொன்னாங்க, கடுக்காயை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கடுக்காய் உண்டால் மிடுக்காய் இருக்கலாம், வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இஞ்சி, சுக்கு, கடுக்காயை நான் சொல்கிற விதத்தில் நீங்கள் பயன்படுத்திட்டு ரொம்ப இளமையாக, ரொம்ப நலமாக உங்கள் செயல்பாடுகள் அற்புதமாக செஞ்சு சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.